ஆனால் saattai duraimurugan அவர்களுக்கு வந்து இயக்குனர் Ameer அவர்கள் ஒரு குரல் பதிவு வந்து வாட்ஸ்அப்பில் பதிவிட்டிருக்காரு. அந்த குரல் பதிவு வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் பரவி வருது. அது மட்டும் இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை எடுத்து இந்த செய்தி ஊடகங்கள் அடுத்து அதை பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ இதனை வைத்து சில விவாதங்கள் வந்து சோசியல் மீடியாவில் சில பேர் எழுதுறதை பார்க்க முடியுது. எந்த மாதிரி எழுதுறாங்க அப்படின்னா, அந்த குரல் பதிவு ஒன்றும் தப்பாலாம் இல்லை, Ameer அவர்கள் பதிவிட்டது வந்து தப்பான ஒன்றும் கிடையாது. இரு நபர்களுக்குள்ள ஏதோ ஒரு உரையாடல் நடந்திருக்கு, அது குறித்தான ஒரு குரல் பதிவு தான் Ameer அவர்கள் வந்து வச்சிருக்காரு. அது தவறாக ஒன்றும் கிடையாது. ஆனால் இதே போல் பல குரல் பதிவுகள், பல முக்கியமான ஆதாரங்கள் வெளிவரப்போகுது அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக சிலர் வந்து எழுதுறதை பார்க்க முடியுது. அப்போ இந்த மாதிரி ஒரு குரல் பதிவு வெளியாகுது அப்படின்னா, இயக்குனர் Ameer அவர்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு குரல் பதிவு வச்சிருக்காரு அப்படின்னா, அது வெளியாகுது அப்படின்னா, ஒன்று அண்ணன் சாட்டை துரைமுருகன் வெளியிட்டிருக்கணும், இல்லைன்னா Ameer அவர்கள் வெளியிட்டிருக்கணும். இப்போ ரெண்டு பேரும் வெளியிட்டா யார் வெளியிட்டிருப்பா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இது குறித்து பல விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அந்த குரல் பதிவை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கும் பார்த்தோம்னா சோசியல் மீடியாக்களை போனாலே அதை தான் வந்துட்டு இருக்கு. எதுக்கு இது பரப்புறானே தெரியல. ஏதோ ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இருக்கணும், ஏதோ ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காரு அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றக்காக பரப்புனா சரி. சாட்டை துரைமுருகனுக்கு Ameer வந்து குரல் பதிவு வச்சிருக்காருன்னு எப்படா இதை சொல்லி இதை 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 விமர்சிச்சு என்ன செய்ய போறீங்க? ஆமாம், குரல் பதிவு வச்சிருக்காரு, இப்போ இது விவாதமாக்கி என்ன பண்ண போறீங்க? Ameer அவர்களோட கருத்தெல்லாம் நம்ம ஒத்து போகவே கிடையாது. அதில் குரல் பதிவு விட்டுருக்காரு. யூடியூப்லாம் பலர் பேசுகிறாங்க, ஆனால் சீமானோட நம்ம சேர்ந்து நான் சேர்ந்து நிற்கிறத வந்து தமிழ்மார்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஆமாம், விரும்பலை, நானே வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. ஏன்னா நீங்கள் தேசிய தலைவர் குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள், எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் Ameer அவர்கள் வந்து சில விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுறீங்க. அதை நாங்கள் விரும்பலைங்கிற சொல்கிறோம். கருத்து நீங்கள் சொன்னக்கூடிய அந்த அந்த சித்தாந்தம்ங்கிறது நாங்கள் ஏற்றுக்கல, நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய அந்த கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் திமுகவுக்கு ஆதரவு நிற்பீங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நிற்கிறோம். அந்த இடத்துல நம்ம வந்து Ameer அவரோடு முரண்படுறோம். ஆனால் தனிப்பட்ட விதத்தில் Ameer அவர்கள் யாரோட வேணால் தொடர்பு இருக்கலாம், யாரோட வேணால் பழகலாம், உறவாக இருக்கலாம், அதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ நம்ம அந்த விஷயத்தை முரண்படுறோம், முரண்பட்டு நிற்கிறோம். அப்போ அது போல் Ameer அவர்கள் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகனோடு அண்ணன் சீமான் அவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர். அப்போ Ameer அவர்கள் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு குரல் பதிவிக்கிறார். அது என்ன குரல் பதிவுங்கிறத நம்ம யூகிக்க முடியுது. என்னன்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து ஸ்டுடியோ திறந்தாப்புல, அலுவலகம் திறந்தாப்புல, சாட்டை அலுவலகம் பெருசாக. அந்த அலுவலக திறப்பிற்கு வந்து Ameer அவர்கள் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு, அழைச்சிருக்காரு. அந்த அழைப்பு விடுத்ததுக்கு தான் திருப்பி Ameer அவர்கள் வந்து நான் வந்தால் தமிழ்மார்கள்லாம் கோச்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரல் பதிவிக்கிறார். இந்த குரல் பதிவுல சில விஷயங்கள்லாம் சொல்றாரு மேலோட்டமா. அவர் சொல்றதுல நம் அதாவது தம்பிமார்கள் என்ன மனநிலையில் இருக்காங்களோ, ஆனால் சீமானோடு வந்து நின்றாவோ உங்கள் சாட்டை அலுவலகத்துக்கு வந்தாவோ தம்பிமார்களுக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. சரி, அவருடைய கருத்து அப்படின்னு எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. இந்த விஷயத்தெல்லாம் பெருசாக பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. அது விவாத பொருள் ஆக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நமக்கு 1008 வேலைகள் இருக்கு. ஆனால் இது தனிப்பட்ட உரையாடல். இது எப்படி வெளியானது? எப்படி வெளியானது?
சில நாட்களுக்கு முன்பாக அண்ணன் சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ணாங்க. எதுக்கு கைது பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பாட்டை பாடிட்டாரு, அது ஐயா கருணாநிதி அவர்கள் குறித்து வந்து விமர்சிக்கிற விதத்தில் இருக்கு, அந்த பாட்டை பாடுறதுக்காக வந்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுறங்கிறதுக்காக காலையிலே போய் வெள்ளனமாக போய் குற்றாலத்தில் கைது பண்ணாங்க. கைது பண்ணவங்க சரி இங்கே பாருங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஐயா கருணாநிதி அவர்களை பற்றி சாட்டை துரைமுருகன் விமர்சிச்சுட்டாரு, அதனால கைது பண்ணுறோம்னா தாராளமாக யார் வேணா கைது பண்ணலாம். நீங்கள் அரசு வாரண்ட் வச்சிருக்கீங்களா, தாராளமாக கைது பண்ணுங்க, என்ன வேணா செஞ்சுக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா, கைது பண்ணக்கூடியவங்க எதுக்காக கைது பண்ணியிருக்கீங்க? மேடையில் சாட்டை துரைமுருகன் இப்படி பேசியிருக்காரு, அதனால கைது பண்ணுறோம்னு காவல்துறை கைது பண்ணியிருக்கு. கைது பண்ண வரைக்கும் சரி, கைது செஞ்சதுக்கு பிறகாக அதை எப்படி அணுகணுங்கிறத வந்து கைது செய்யப்பட்டவர்கள் பார்த்துக்குறாங்க. இப்போ என்ன கதைனா, அவங்ககிட்ட இருந்து ஃபோன் எதுக்கு பிடுங்குறீங்க? நீங்கள் என்ன ஆஃபீஸரா? இந்த ஃபோன் மூலமாகத்தான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யார்கிட்டயோ ஒருத்தர் பேசியிருக்காரு, அப்போ இந்த ஃபோனில் பல லிங்க்குகள் இருக்கலாம், பல தரவுகள் இருக்கலாம் அப்படின்றக்காக எடுத்து விசாரிக்கிறோம் அப்படின்றக்காக விசாரிப்பதற்கு நீங்கள் என்ன ஆஃபீஸரா காவல்துறை? இல்லை ஃபோன் மூலமாக எதுவும் குற்றம் செஞ்சுட்டாரு, பல லட்சம் மோசடி பண்ணிட்டாரு, இந்த நம்பர் வச்சு தான் பல பேர்கிட்ட வந்து ஏமாற்றி காசு வாங்கியிருக்காரு, லோக்கலில் இருக்கக்கூடியவங்கட்டெல்லாம் வந்து இந்த நம்பர் வச்சு தான் பல டீலிங் நடக்குது அப்படின்னு சொல்லி ஃபோனை பிடுங்குவதற்கு ஏதோ காரணம் இருக்கணும்ல. அந்த மாதிரி ஏதோ ஒரு கேஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் பிடுங்கலாம், ஓகே. இது மேடையில் பேசியிருக்காரு, ஆவணங்கள் ஆதாரமாக பல யூடியூப் சேனல் இருக்கு, அந்த பேச்சுகள் எடுத்து தான் நீங்கள் கைது செய்ய வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த மேடையில் பேசுனதுக்கும் ஃபோனை பிடுங்குறதுக்கும் என்னங்க சம்பந்தம்? யாராவது ஃபோன் அடிச்சுட்டு கூப்பிட்டாரு அப்படின்னா யாரை கூப்பிடுவாரு? வக்கீலை கூப்பிடுவாரு. சொல்லணும்ல, நீ காவல்துறை கைது பண்ணுறீங்க அப்படின்னா ஏன் வழக்கறிஞர்கிட்ட சொல்லவே கூடாதா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை பார்க்குறீங்களா? என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்போது கைது பண்ணிட்டாங்க, கைது பண்ணுறீங்க, என்னை கைது பண்ணிட்டு கூட்டு போக போகிறாங்க காவல்துறை அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிட்ட கூட சொல்லக்கூடாதா? அப்போ ஃபோனை பிடுங்குறதே முதல்ல தவறுங்க. தாராளமாக நீங்கள் யார் சொல்ல வேண்டிய சொல்லிக்கோங்க, நீங்கள் வந்து எங்களை ஒத்துழைப்பு கொடுங்கன்னா முடிஞ்சு போச்சு. காவல்துறையை வண்டியை வந்து மறைச்சு யாரும் பிரச்சனை பண்ண போகிறாங்களா? அப்படி பிரச்சனை பண்ணால் யாருக்கு பிரச்சனை? யாரை கைது பண்ணிட்டு போறீங்களோ அவருக்கு தான் பிரச்சனை. ஏன்னா அந்த மாதிரி இவரை கைது பண்ணுறப்ப மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூடுதலாக அவர் மீது தான் வந்து தொடர்ச்சியான வழக்குகள் சுமத்தப்படும். அப்போ அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்போ நீங்கள் தாராளமாக கைது பண்ணிட்டு போகலாம். ஆனால் கைது பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் ஃபோனை உடனே வாங்குறீங்க, சரி வாங்கிட்டீங்க. இதே போல் நான் சாட்டை துரைமுருகனுடைய ஃபோனை வாங்கியிருக்காங்க குற்றாலத்தில். வாங்கி நேராக விறுவிறுன்னு கோர்ட்டுக்கு போய் ஆஜர் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ஆக்சிடென்ட், அது வேற கதை. அவங்க காரில் கூட்டி போல, காவல்துறையுடைய வாகனத்தில் கூட்டி போகாமல் அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய வாகனத்தில் கூட்டி போய் அது ஒரு லாரியில் இடிச்சு அது ஒரு மிகப்பெரிய அளவில் சேதாரமாகி, அப்போ அதுவே முதல்ல தவறு. காவல்துறையுடைய வாகனத்தில் தான் கூட்டி போனோம், அப்போ அதுவும் கூட்டி போகலாம். சரி கோர்ட்டில் ஆஜர்படுத்துறீங்க, அங்கே போனால் கோர்ட் வந்து அவரை விடுதலை செய்யுது, இவரை ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி விடுதலை செய்யுது. சரி விடுதலை செய்யும் போதே நீங்கள் வாங்கின ஃபோனை திருப்பி கொடுக்கலாமே, காவல்துறை கொடுக்கல. கொடுக்காம என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோர்ட்டில் நீங்கள் மனு போட்டு வாங்கிக்கோங்க, நீங்கள் கோர்ட்டில் இது மனு போட்டு நீங்கள் வந்து ஃபோனை என்கிட்ட வாங்கிட்டாங்க, பறிமுதல் செஞ்சுருக்காங்க, வாங்கிக்கங்கன்னு சொல்கிறீங்க. சரி ஓகே, அதன்படியே வச்சுக்கிறோம், வந்து வந்துக்கிறோமே.
கோர்ட்டில் மனு போட்டு வாங்கணும் அப்படின்னா அது வரைக்கும் அந்த அலைபேசி வாங்கின அலைபேசியை காவல்துறை பத்திரமா வச்சிருக்கமா கூடாதா? என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த காவல்துறை வாங்கின அந்த saattai duraimurugan வாங்கின காவல்துறை வாங்கின அந்த ஃபோனில் இருந்து தான், அலைபேசியில் இருந்து தான் இந்த உரையாடலுங்கிறது வெளியாக இருக்குது. Ameer அவர்கள் பேசின குரல் பதிவு பார்த்தீங்களா, இது வெளியாக இருக்குது. இதற்கு 2 நாளைக்கு முன்னாடி இன்னொரு குரல் பதிவு ஒன்று வெளியாச்சு. அது ஒரு குரல், தனிப்பட்ட குரல் பதிவு, அதுவும் வெளியாகுது. எப்படி இது வெளியாகுது? காவல்துறை செய்யக்கூடிய வேலையாது. யார் வெளியிடுறான் பாருங்க. அதையும் பாஜகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நீக்கப்பட்ட திருச்சி சூர்யா வெளியிடுறாரு அந்த குரல் பதிவை. அபத்தமா இல்லையா? எப்படி அந்த அலைபேசியில் இருக்கக்கூடிய குரல் பதிவு அங்கே போய் அவர் மூலமா வெளியாகுது? நான் என்ன கேட்குறேன், எப்படி வெளியாகுது? இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு போக்கு. ஏங்க இப்போ நம்மளாம் பாருங்க, நம்ம ஒரு ஃபோனை யாரோ திருடிட்டாங்க, நம்மளுடைய மொபைலை வந்து யாரோ திருடிட்டாங்க அப்படின்னா காவல்துறையிட்ட போயிட்டு இது கொடுப்போம், கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஏன் கொடுக்குறோம்? கண்டுபிடிச்சி கொடுக்கணும். ஆஹா, அதற்கு முன்னாடி அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு யாராவது ஃபோனை போட்டு மிரட்டுறதோ மிஸ்யூஸ் பண்ணுறதோ, ஏதோ ஒரு யாரோ ஒரு கடத்திட்டேன், யாரோ ஒரு நபரை வந்து கடத்திட்டு இந்த ஃபோனை வச்சு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து பணம் கொடு அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னா அந்த ஃபோன் யாரோடது நோட் பண்ணி பார்த்தா நம்மோட தான் இருக்கும். அப்போ நமக்கு பிரச்சனை ஆயிரும். அப்போ அந்த ஃபோனை யார் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றக்காகவே என்னுடைய ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னு முன்கூட்டியே போய் புகார் தெரிவிக்கிறோம். அதுக்கு தான் காவல்துறையில் போய் ஃபோன் தொலைஞ்சு போச்சுங்க கண்டுபிடிச்சி கொடுங்க ஒன்று, அதுக்கு முன்னாடி யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, தொலைஞ்சிருச்சுங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம பைக்கு தொலைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பைக்கை யாரும் எடுத்து போயிட்டா அப்படின்னா நம்ம என்ன எதுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறீங்க? ஒன்று கண்டுபிடிச்சி கொடுக்கணும், இன்னொன்று அந்த பைக்கை வச்சு யாரும் தவறான செயலில் ஈடுபட்டால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்கிறது சேர்த்து தான். அப்போ அப்படி தான். அப்போ என்னுடைய ஃபோன் தொலைஞ்சு போச்சு, அதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு போய் காவல்துறை புகார் கொடுக்குறோம். ஆனால் இதே போலீஸ் செஞ்சுச்சுன்னா, போலீஸ் கையில் ஃபோன் இருக்குது, ஃபோன் இருக்கக்கூடிய குரல் பதிவு வெளியாகுது. அது யார் மூலமாக வெளியாகுது? பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒருத்தர்கிட்ட வெளியாகுது. இது வெளியாகுதுன்னா இதுக்கு யார் பொறுப்பு இருக்க வேண்டியது? காவல்துறை தானே. காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது? மக்களுக்காக காவல்துறையா இல்லை திமுகங்கிற ஒரு கட்சிக்காக காவல்துறையா? என்னப்பா இது நடக்குதுங்க? மக்கள்கிட்ட இருந்து வரி பணத்துல தான் உங்களுக்கு சம்பளம். ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை வேணாமா? ஒருத்தர் வீழ்த்தணும் அப்படின்னா அரசியலாக, கோட்பாட்டாக, கொள்கையாக நீங்க வந்து சண்டையிட்டு வீழ்த்தலாம் திமுக. இப்படியா நீங்க வந்து அவருடைய பேரை கெடுக்கணும், அவருடைய ரகசிய உரையாடலை வெளியிட போறோம், என்ன மாதிரி போக்குது? அப்போ ஒருத்தருடைய ஃபோன்ல இருந்து ஒரு முக்கியமான செய்தி ஃபோனை தோறதுக்கு உங்களுக்கு யாரும் உரிமை கொடுத்தா? நீங்க ஃபோனை பறிக்கிறீங்க, யாருக்கும் கூப்பிடக்கூடாது, பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னா தாராளமாக வச்சுக்கோங்க ஃபோனை. நான் எப்படி கொடுத்தனோ அதே போல தான் திருப்பி கொடுக்கணும். இப்போ ஒருத்தர் கைது பண்றீங்க அப்படின்னா அவர் சிறைக்குள்ள போறப்ப 3 பவுன் செயின் போட்டிருக்காரு, கோல்டு செயின் போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் உள்ள போறப்ப அந்த செயின் எடுத்து அடகு வச்சு செலவு பண்ணிட்டு என்னைக்கு வெளியாகணும் அப்போ அந்த நேரம் பார்த்தா நான் கொடுக்கவே இல்லை, அந்த செயினை திருப்பி கொடுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கொடுக்காம இப்போ வரைக்கும் அலக்கழிக்கிறது ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 2 வருஷம் ஆகி அவர்கிட்ட இருந்து வாங்கின செயினை கொடுக்கல அப்படின்னா இதுக்கு பேர் திருட்டா திருட்டு இல்லையா?
திருட்டா திருட்டு இல்லையா? ஐஃபோன் இன்னைக்கு 1 லட்ச ரூபா வருதுங்க. அவர்கிட்ட இருக்க நான் சாட்டை திருமுறை 2 ஐஃபோன் அப்படி இருக்காதான் சொல்கிறாங்க. அப்போ அது 2 லட்சம், அதுவே கணக்கு பண்ணி பாருங்க, 2 லட்ச ரூபா ஆச்சு. நீங்கள் தங்கமாக பணமாக எடுத்தால் மட்டும்தான் அது காசு கிடையாது, காசு அப்படின்னு கிடையாது. பொருளாக எடுத்தாலும் அது காசு தானே. இதுக்கு பேர் திருட்டு இல்லையா? இதுக்கு பேர் என்ன? அப்புறம் நான் சொல்லி திருட்டு சொல்லுங்க, இதுக்கு பேர் என்ன? காவல்துறை என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? சைபர் கிரைம் செய்யக்கூடிய வேலை இதானா? சைபர் கிரைம் என்ன செய்யும் தெரியுமா? திமுகவுக்கு யாரா எதிராக எவன்டா பதிவு போடுறா, திமுக எவன் கொச்சை விமர்சிக்கிறா, எவன் சின்ன வார்த்தை விடுறா, அதை வச்சு அவன் மேல வழக்கு போட்டு கைது பண்ணலாம். இது வேலையாங்க? நீங்கள் எங்க இந்த சிங்கம் படம், சிறுத்தை படம்னா பல சிங்கம் 1 2 2 3 பல படங்கள் வருது. அந்த படத்தெல்லாம் வந்து போலீஸ்காரங்க அப்படியே ஹீரோ மாதிரி கட்டுவாங்க. அத்தனையுமே படத்தில் மட்டும்தான். நிஜத்தில் இருக்கீங்களா? குறைஞ்சபட்ச நேர்மை வேணாம். ஒருத்தரை எதுக்காக கைது பண்ணுறோம்? அதுவே மிகப்பெரிய ஒரு நாடகம். ஒருத்தரை கைது பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எதை வேணா காரணம் எடுப்பாங்கங்க, எதை வேணா காரணம் எடுப்பாங்க. அப்படிதான் இந்த சோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு தான். ஆனால் saattai duraimurugan கைது பண்ணது. இந்த பாட்டை பாடினதான் பிரச்சனை. ஐயா கருணாநிதி அவர்களை விமர்சித்து பாடினதான் பிரச்சனை தவிர அதில் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய பேர் இருக்குங்கிறது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் சோடிச்சது அந்த சமூகத்தினுடைய பேர் வருது அப்படின்னு எல்லாருக்குமே அப்பட்டமாக தெரியுங்க. இது திட்டமிட்டு சோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு அப்படிங்கிறது. இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இங்க பாருங்க, திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி உடனே சிறப்பான ஆட்சி நான் சொல்ல வரல. ஆனா திமுக ஆட்சிக்கு அதிமுக ஆட்சி எவ்வளவோ மேல் அப்படிங்கிறதான் இங்க சொல்ல முடியுது. அதிமுக ஆட்சி காலத்துலயாச்சும் ஒரு 10 பேர் பேசுறான் அப்படின்னா 2 பேரை கைது பண்ணுவாங்க. ஆனா இங்க 10 பேர் பேசுறானா அந்த 10 பேர் பேசுறான் பாரு, அவனை யாரெல்லாம் இன்டர்வியூ பண்ணா அவனை சேர்த்து தூக்குடான்னு வெளிச்சு தூக்குனாங்கல்ல, அந்த மாதிரி சேர்த்து தூக்குடான்னு அந்த 10 பேர்த்த இன்டர்வியூ பண்ணவனே சேர்த்து தூக்குறாங்க. எவ்வளவு கொடுமை, எவ்வளவு மோசம். நீங்க என்ன கருத்து சுதந்திரம் பேசுறீங்க? காவல்துறை குறைஞ்சபட்சம் நேர்மையாக செயல்படணும். நீங்க குறைஞ்சபட்சமாக நேர்மையாக செயல்படணும். நீங்க மக்களுக்காக மண்ணுக்காக பேசுறது இன்றைக்கு களமாடுறது யாரு? நாம் தமிழ் கட்சிக்காரங்க தான். அவங்கள வீழ்த்துவதற்கு இந்த திமுக கூட்டம் பல ஆயுதங்கள் எடுத்துட்டு வரும். அதுக்கு நீங்க ஏன் துணை போறீங்க? கொஞ்சமாச்சும் வாங்குற சம்பளத்துக்கு உண்மையாக வேலை செய்யுங்கிறதா எங்களுடைய இது. பாருங்களேன், அடுத்தடுத்து குரல் பதிவு வரும். இதெல்லாம் வந்து நீதிபதிகள் தான் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த மாதிரிலாம் இதெல்லாம் சரி பண்ணணும். அதாவது இங்கே தவறு நடக்குது, காவல்துறை என்னை காப்பாற்றுங்க, இங்கே திருடுறாங்க, கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்லி காவல்துறை போய் முறையிடலாம். அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சுன்னா காவல்துறையிட்ட இருக்கக்கூடிய ஃபோன்லேருந்தே ஒருத்தர் குரல் பதிவு எடுத்து வெளியிடுறான் அப்படின்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சுன்னா யார்கிட்ட போய் முறையிடுறது? காவல்துறை தான் ஃபோனே இருக்கு. ஐயா இந்த ஃபோன்ல இருந்தாங்க ஏன் வெளியாகுது குரல் பதிவு? என் ஃபோன் எப்படி அவன்கிட்ட போச்சு? அவன்கிட்ட இருந்து எப்படி என்னுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய குரல் பதிவு எப்படி வெளியாச்சு அப்படி எப்போ யார்கிட்ட போய் கேட்கறது? காவல்துறை போய் கேட்க முடியுமா? எந்த காவல்துறை போய் கேட்கறது? கேட்டால் பதில் சொல்லிடுவாங்களா? நீதிபதிகள் இதெல்லாம் சரி பண்ணணும். ஐயா ஸ்டாலின் இதை சரி பண்ண மாட்டார். ஏன்னா அவர் தான் நேற்று பேசிட்டு இருக்கான். இத்தனை பேர் இருக்காங்க வாடகை வாய்கள் யூடியூபர்ஸ், அத்தனை பேரையும் வந்து விட்டு நாம் தமிழ் வச்சு கடி, சீமான கடி, அப்படி திட்டு இப்படி திட்டு அப்படின்னு என்னென்னமோ திட்டு விடுறாங்க. ஆனால் ஆஃப்டர் ஆல் சீமான் தம்பிகள் திருப்பி எதிர்வினை ஆட்டுறதை வந்து உங்களால் தாங்க முடியல. சீமான் தம்பிகள், அதனால சீமான் என்ன பேசுனாலும் கதறாங்க இவங்க. தம்பிகள் பேசினாலே கதறாங்க, அது வேற கொடுமை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.